இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடை கொண்டு வந்திருக்கிறேன். நாம் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் செல்வநாயகபுரத்தில் இருக்குது. கார்னர் சைட்டில் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பரான வீடு வந்திருக்கு. உள்ளே போன உடனே கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா மேற்க பார்த்து இருக்குது. நல்ல ஒரு அருமையான வீடு. கார் பார்க்கிங் போக அதுக்கப்புறம் உங்களுக்கு சிட் அவுட் ஸ்பேஸ் நல்ல பெரிய ஸ்பேஸாக வந்துடுது. சிட் அவுட் ஸ்பேஸே ஒரு பெரிய கார் பார்க்கிங் மாதிரி வந்துடும். இதில் ஊஞ்சல்லாம் போட்டு உட்காந்து பேச வைக்க நல்லாயிருக்கும். மாடிப்படி கீழே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்துடுது. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடுங்க. தனி காம்பவுண்டோட சூப்பராக வந்துடுதுங்க. கார்னர் ஃப்ளாட்டு. இந்த வீட்டுக்கு பின்னாடியும் வழி இருக்குது, முன்னாடியும் வழி இருக்குது. வடக்கு பார்த்த வீடு. இல்லை ஃபவுண்டேஷன் உயரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கு, ஒயரிங் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்குங்க இன்னும். நீங்கள் பிஃபோராக புக் பண்ணிங்கன்னா பெயிண்டிங் கலர் உங்களோட சாய்ஸுக்கு தக்கன சூஸ் பண்ணிக்க முடியும். கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள் எப்படி குவாலிட்டியாக நடந்திருக்குன்னு. கிச்சனுக்கான கபோர்டு ஒர்க் பாருங்கள், கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்குது. ஒரு சூப்பரான வீடு. பின்வாசல் இருக்குது. வடக்கு பார்த்து வீட்டு, தெற்கு பார்த்து பின்வாசல் இருக்குது. தெற்கு பக்கம் நமக்கு வழியும் இருக்குது வீட்டுக்கு. அதில் அருமையான வீடாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு சூப்பராக வந்துடுது. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் போட்டு அட்டாச் பாத்ரூம் போட்டு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி ஒரு பெட்ரூம் இருக்குது. பாருங்கள், வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் நீட்டாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது பார்ப்போங்க. பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்லாம் நீட்டாக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க் பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் முடிச்சோன்னு பார்க்க சூப்பராக இருக்கும். இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற செல்வ விநாயகர்புரத்தில் அமைஞ்சிருக்கு. தென்காசியிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறு